Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைக்கு ஒரு நாளை கூட காண கிருபை செய்த தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. யோசுவா ஆறாவது அதிகாரம் இருபதாவது வசனம். எக்காளங்களை ஊதுகையில் ஜனங்கள் ஆர்ப்பரித்தார்கள். எக்காள சத்தத்தை ஜனங்கள் கேட்டு மகா ஆரவாரத்தோட முழங்குகையில் அலங்கம் இடிந்து விழுந்தது. உடனே ஜனங்கள் அவரவர் தங்களுக்கு நேராக பட்டணத்தில் ஏறி பட்டணத்தை பிடித்து. அமேன், அமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இஸ்ரவேலர்களை மோசே வழி நடத்தி வந்ததற்கு அப்புறம், மோசேக்கு அப்புறம் தேவன் யோசுவாவை எழும்ப பண்ணினார். யோசுவா இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்தி வருகையில தங்களுடைய பாதைக்கு எதிராக, பாதைக்கு தடையாக நின்ற ஒரு அலங்கத்தை குறித்து நாம் இங்கு வேதத்திலே பார்க்கிறோம். ஆமென். பாருங்க, அந்த அலங்கத்தை மேற்கொண்டு வெற்றி பெறுவதற்கு அவர்கள் அந்த அலங்கத்திற்கு விரோதமாக அவர்கள் போராடினது எப்படின்னு பார்த்தா, அவர் அவர்கள் ஆமென் ஆவிக்குரிய வழியிலே அவர்கள் போராடினாங்க. அதாவது தேவன் கூட இருக்கிறதை அவர்கள் நிரூபித்தார்கள். பாருங்க, எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலும் நாம சிலதை வெற்றி பெற வேண்டும், சில காரியங்கள்ல நாம ஏறணும், இருக்கிற படியிலிருந்து மேலே ஏறணும் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில மிகவும் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, தேவனுடைய சமூகத்திலே தேவனுக்கு ஏற்றவைகளை நாமும் செய்யணும். இங்க பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்கள் தங்களுடைய யுத்தத்தை எப்படி காண்பித்தார்கள் என்றால் தேவனை துதித்தார்கள். எக்காளங்கள் ஊதுக ஊதும் பொழுது அவர்கள் தேவனை ஆர்ப்பரித்தார்கள். ஆர்ப்பரித்த உடனே அலங்கம் இடிந்தது. ஆமென், ஆமென். தேவனை அவர்கள் ஆர்ப்பரித்தார்கள். அவர்களுக்காக கர்த்தர் சர்வ வல்லமையுள்ள தேவன் தடையாக நின்ற அலங்கத்தை இடித்து போட்டார். இந்த நாளிலும் இந்த காலை பொழுதிலே தேவனை ஆராதிக்க நாம ரெடியானா, ஆவியோடும் உண்மையோடும் சர்வ வல்லமையுள்ள தேவனை ஆராதிக்க நீங்க ரெடியானா, சிலவற்றை தேவன் உங்களுக்காகவும் இடிப்பார். ஆமென். உங்க தடைகளை தேவன் மாற்றுவார். சில பட்டணங்களை சிலவற்றை தேவன் உங்களுக்காக தருவார். ஆமென். தேவனை துதியுங்க, தேவனை உயர்த்துங்க. அவரே துதிக்கு பாத்திரர். சகல துதியும் கனமும் மகிமையும் அவருக்கு கொடுங்க. அவர் பெரிய காரியங்களை செய்வார். துதிங்க, ஆராதிக்கிறதை விட்டு விடாதிருங்க. தேவனோடு சேர்ந்திருங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தர் நடத்துவார். ஆமென், ஆமென்.